The conduct, the judgment 432 paragraph, 432வது பேராகிராஃபில், the conduct exhibited on part of the governor, as it clearly appears from the events that have transpired even during the course of the present litigation, has been lacking in bona fides. இவருடைய போக்கு, இவருடைய காண்டக்ட், இதெல்லாம் நடக்கும்போது கூட, இந்த கேஸ் நடக்கும்போது பல விஷயங்களை பார்த்தா இந்த லேக்கிங் இன் போனஃபைடிஸ், நல்ல எண்ணம், அதை என்ன சொல்லலாம், போனஃபைடிஸ்னா அதை விட இன்னும் ஸ்ட்ராங்கர் மேலஃபைடின்னு சொல்லுவாங்க.
நம்பகத்தன்மை.
லேக் ஆஃப் போனஃபைடினா மேலஃபைடி அப்படின்னா அது மோசமான ஒரு மோட்டிவ் என்று அர்த்தம்.
புரியுது.
அதுக்கு அவ்வளோ ஈஸியாக தமிழில் சொல்லிட முடியாது. There have been clear instances where the governor has failed in showing due deference and respect to the judgments and directions of this court. உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய தீர்ப்புகளுக்கும் டைரக்ஷன்ஸுக்கும் அவர் வந்து போதுமான ரெஸ்பெக்ட் கொடுக்கல, அது மதிப்பு கொடுக்கல.
மதிப்பு கொடுக்கல.
இந்த இதில் கிளியர் இன்ஸ்டன்சஸ், தெளிவான இன்ஸ்டன்ஸ்.
நடவடிக்கைகள்.
It is difficult for us to repose our trust and remand the matter to the governor. அதாவது ரொம்ப கஷ்டம் இவரை நம்பி திருப்பியும் இது அவர்கிட்ட அந்த மசோதாவை அனுப்புறதுக்கு அனுப்புறது ரொம்ப கடினம்.
நம்பி அவர் பக்கம் அனுப்புறதுன்றது இந்த நீதிமன்றத்துக்கு கடினமானது.
With a direction to dispose of the bills in accordance with the observations by us made in the judgment. நாங்க இந்த தீர்ப்புல சொல்லக்கூடிய இந்த பாதையில, இந்த வழியில நடக்க வேண்டும், கட்டாயமாக நடக்க வேண்டும் என்று அந்த நம்பி அவருக்கு அனுப்புறதுல எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. Article 142 empowers the court to do complete justice. முழுமையான நீதி செய்ய எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கு ஆர்டிகிள் பிரிவு 142.
நீதி.
அதனால அதை ஃபார் the first time, அது முக்கியம். இது வரைக்கும் எங்கேயும் நடக்காத விஷயம் இது. பேரறிவாளன் கேஸில் அங்கேயும் ரொம்ப டிலே பண்ணதுனால ரிலீஸ், டைரக்டாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த இது டீம் டு பி ரிலீஸ்.
ஆமா.
ஆனால் அது மசோதா இல்லை, அது வேற விஷயம். அது ஒரு பேரலல் இருக்கலாம். ஆனால் மசோதாவை பொறுத்தவரையிலும் first time in the history of constitution வந்ததுக்கு பேர் 1950க்கு அப்புறம் நீதியரசர் சந்துரு சொல்லியிருக்காரு. கரெக்ட்.